திமுக கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, விஜயை நீங்கள் எம்ஜிஆர் போல பார்க்க வேண்டாம். அதுக்காக மூக்காமுத்து ஐயா போலவோ அல்லது முத்துராமன் ஐயா போலவோ மற்ற நடிகர்கள் போலவோ பார்த்துறாதீங்க. அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறது.
ம்
அதை அவர் நேர்மையாக தன்னுடைய தனித்திறமையினால, அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் இருக்கிறதுனால அவர் சம்பாதித்து விட்டார். அதை தயவு செய்து உணருங்கள்.
சரி, ரைட் ரைட், பேசுவோம் பேசுவோம்
டிராஃபிக் கொடுக்கும்போது ஏர் ஷோலையே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எத்தனை வாட்டர் பேக் வைக்க முடியாமல் தெரியாத போது 15 நிமிடத்தில் நீங்கள் 8 கிலோமீட்டர் தாண்டுவேன்னா நான் என்ன ரேஸ்லையா போகிறேன்?
சார். இல்லை, அது வேண்டாம், அது நம்ம டாபிக் டிவேட் அல்ல, டாபிக் டிவேட் ஆகிடும். ரைட் சார், போ. ரைட், ஓகே சார், ஓகே.
ஒருவேளை அஜித்குமார் ரசிகர்னு நினச்சிட்டாங்க போல, அவர் ரேஸை சைன்னு போயிடுவாருன்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை sir, right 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 sir. Sir Thiru Rajagambiran, இப்போ இது வந்து கூடியிருக்கக்கூடிய கூட்டம், இந்த கூட்டம் வந்து முழுமையாக வாக்குகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு. நீங்கள் கூட சொன்னீங்க அது ஒரு கும்பல் மனநிலை இருக்கிறார்கள். இந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இம்பேக்டை எதிர்கட்சிகளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல அவங்க கட்சியவே அவர்கள் இன்னும் கட்டமைப்பாக வலிமைப்படுத்துகிற, ஒழுங்குபடுத்துகிற அந்த இடத்தை நோக்கி அவர்கள் இல்லை, என் நேரத்தில்
3 லட்சம் பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க சார்.
இல்லை இல்லை,
நீங்க அப்புறம் பாருங்க, அப்புறம் பாருங்க.
சும்மா இன்னும் சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதெல்லாம் இப்போ சொல்லாதீங்க சார்.
ஒரு ஒரு நிமிஷம் அவர் பேசுங்க, அவர் பேசுங்க.
இல்லைங்க, இன்னைக்கு காலையில கூட்ட நெரிசலை வந்து அவர்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்களால வந்து ஒரு திட்டமிட முடியல, எப்படி தொடங்க வேண்டும், எப்படி கூட்ட நெரிசல் வந்தா என்ன ஆகும்னா அதெல்லாம் போலீஸ்காரங்க பாத்துக்கிறோம்னு சொல்லக்கூடிய இடத்துலயே தான் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
பல கட்சிகள் வந்து அவங்க மாநாட்டை அவங்களுடைய தொண்டர்களே வழிநடத்தக்கூடிய அளவிற்கு அவங்களே சில ஒழுங்குபடுத்துவாங்க.
ம். இல்லை, இன்னைக்கே கூட இந்த ஆம்புலன்ஸ் ஒரு மயக்கமாய் விழுந்த ஒரு நபரை வந்து ஆம்புலன்ஸில் கூட்டு போய் அவங்க முறைப்படுத்துகிறாங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இது மாதிரி ஒரு கிளினிக் மாதிரி வச்சு பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த நகர்த்துதல் கூட இன்னும் அவங்களுக்கு வரலைங்கிறது சரியானதாக இருக்கா?
இல்லை, அதாவது அவங்க வந்து எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிறவர் தான் வந்து அரசியலில் வந்து வர முடியும், தலைவராக வர முடியும்.
விஜய் ஓகே ஓகே.
ரசிகர்களால் நேசிக்கப்படுவது அப்படிங்கிறது அது ஒரு சிறு கூட்டம் தான்.
ம்
அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு வெகுஜன திரளா தெரியுமே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கையில நீங்கள் மாநாட்டுக்கு திரண்ட கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பேரணிகளுக்குள்ள சிக்குகிற கூட்டமாக இருந்தாலும் சரி, அது ஒரு வந்து ஒரு கடல்ல ஒரு துளி மாதிரி தான் அது.
ம் ம் ஓகே.
அதனால அவர்கள் வந்து மக்கள் நம்புகிற விதமாக, அதாவது ஒரு அரசியல்
அந்த துளி தான் இவங்களுக்கு இத்தனை வருஷமா ஓட்டு போட்டுருந்தது, மறக்க வேண்டாம்.
ம்.
அந்த துளி தான் இந்த வருஷமா உங்களுக்கு ஓட்டு போடுது சார்.
கட்சிக்கு இருக்கக்கூடிய, இருங்க நான் பேசி முடிச்சாலும் மறுங்க, நான் மறுக்க வேணாம், நான் சொல்றேன் கேளுங்க.
ஒரு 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 ம்
ஒரு அரசியல் கட்சிக்கு வலிமை என்பது அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அறியப்பட்ட முகங்களும் அவர்களை வந்து நீங்க வந்து வந்து ஏற்றுக்கொள்ளுகிற இடம், அங்கீகரிக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கிறது.
ம் ம் ம்.
இவர் எல்லா தொகுதியிலையும் விஜய் தான், மதுரை மேற்கு விஜய், எல்லா தொகுதியிலும் விஜய்னு சொல்றாரு இல்லையா?
கிழக்கு விஜய், தெற்கு விஜய். ம்
அந்த ஒற்றை முகத்தை வந்து அது ஏற்கனவே ஜெயலலிதா பண்ண அரசியல், பல பேர் பல தலைவர்கள் பண்ண அரசியல் அது.
ம் ம்
ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே திமுக என்ன செய்யும்னா கட்சியில வந்து ஒருத்தரை வந்து பெரிய கட்சியின் அடையாளமாக மாற்றும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும்.
ம் ம். ஒவ்வொரு கட்சிக்குன்னு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும்ல சார். அது வந்து ஒவ்வொருத்தரும் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய விதம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ வந்து 2014, 2019, 2021, 24 தேர்தல் எல்லாத்துலேயுமே வந்து பிரதமர் மோடி அவர்களை முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் நடந்தது. எத்தனையோ தலைவர்கள் அதில் இருந்தால் கூட மோடி அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும் இல்லையா?
இல்லை, அதெல்லாம் பாஜகலாம் ஒரு கட்டம்
இப்போ அதே மாதிரி ராகுல் காந்தியை வச்சு தான் இன்னொரு நடந்தது.
இல்ல, பாஜக வந்து அது வந்து கட்டமைப்பு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி
இங்கேயே நீங்க யோசிச்சு பாருங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் தான், ஸ்டாலின் அவர்களை வைத்து தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி தான் அந்த edappadi palanisamy தான் முதலமைச்சர், இப்படிதான் நடக்குது. இது இங்க இருக்கக்கூடிய அரசியல் தானே.
இல்ல. ஒரு முகத்தை காட்டலாம், அது தவறு கிடையாது, நான் அது தவறுங்கிற அர்த்தத்துல சொல்லல.
ஆ சரி.
ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்களையோ மாவட்ட செயலாளர்களையோ கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களையோ உருவாக்காமல் நீங்க மக்கள் மன்றத்தை சந்திக்க முடியாது.
ம் மக்களுக்கு கொண்டு போய் ரைட்,
அதற்கான பலவீனம் வந்து இது மாதிரி கட்சிகள்ல சினிமா பிரபலங்களை வைத்து முன்னகர்த்தக்கூடிய கட்சிகள்ல அது ஒரு பெரிய பின்னடைவாக மக்கள் மன்றத்தில் எதிரொலிக்கும்.
ரைட், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாதுங்கிற ஒரு சூழல் உருவாகுங்கிற சொல்றீங்க.
ஆமா ஆமா.
Right, okay.
ஒரே ஒரு வரி மட்டும், எனக்கு திரைப்படத்தை வச்சுட்டு நான் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க.
ஆ சொல்லுங்க.
சர்க்கார் படத்தில் 234 தொகுதிக்கும் வேட்பாளர் அவர்
இல்லை அந்த இல்லை சார்,
அறிவிச்சிருந்தார். நான் அவரை திருப்பி கொண்டு வருவாரான்னு எனக்கு, ஏங்க சினிமா பற்றி பேசினா அப்புறம் நான் அதை சொல்லித்தானே ஆகணும்.
சரி திரு சசி, திரு சசி, இப்போ இதில் வந்து எப்படி புரிந்து கொள்ள முடியாது?
அவர் பாவம் அறிவிச்சிட்டாரு, வருவாங்களாங்கிறத தான் பார்க்கணும்.
இப்போ தொண்டர்கள் மனநிலையில் அவர்கள் இல்லை, ரசிகர்கள் மனநிலையில் இருக்கணும்னு திரு லோகேஷ் வந்து கடுமையாக இருக்கார். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து ரசிகர்களை வந்து மனநிலையை மாற்றி விட்டோம், தொண்டர்களாக மாற்றி விட்டோம். இத்தனை சதவீத வாக்குகளும் ஒருவர் பெறுவர், நிச்சயமாக அவர் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகும். அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கா?
இல்லை, நம்ம ஒரு யதார்த்த நல்லதை பேசுவோம். இன்னும் ஒரு தோராயமாக ஒரு 50,000 பேர் வந்திருப்பாங்களா அதிகபட்சமாக?
ம்
இது மதுரைக்கு வந்த கூட்டத்தோட கம்மியாக?
ம்
இப்போ மதுரைக்கு வந்தவங்களும் வந்திருப்பாங்களா? இங்கேருந்து திருச்சியிலேருந்து போனவங்களும் மதுரைக்கு போன எல்லா கூட்டமும் ஒரே கூட்டம்.
அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லேருந்து வந்திருப்பாங்க.
மக்களை வந்து ஒரு ஒரு தன்னோட இடத்துக்கு ஒரு நடிகர் வர்றார், பார்க்க வர்றாங்க, அவ்வளோதான். இதில் வந்து 18லேருந்து அதிகமாக இளைஞர் கூட்டம்னு சொல்கிறீங்க, 18லேருந்து 25 பெண்களும் வச்சுங்க.
பெண்கள் அதிக அளவு வந்திருந்தாங்க.
அதே 18லேருந்து 25 வயசுக்குள்ளவங்களும் வச்சுங்களேன், 50,000 பேர்.
ம்
அன்னைக்கு வந்து ஒரு 1 லட்சம் பேர்னு வச்சுங்க மதுரையில்.
என்னைக்கு மதுரை மாநாட்டில் சார் ஆஃபீஸ் இது அரசாங்கம்
சரி, அவங்க எத்தனை? இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்,
நீங்கள் எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க சார்.
கொடுத்ததே வந்து ஒரு 3 லட்சம் பேர் சொல்லியிருப்பாங்க.
நான் கேட்குறேங்க, நீங்கள் எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
இல்லை சார், நீங்கள் உண்மையிலே
அரசாங்கம் கொடுத்ததே ஒரு 3 லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அவர்கிட்ட கேட்பேன். 3 லட்சம் பேர்.
ம்
சரி, 3 லட்சமே வச்சுக்கோ.
நான் அந்த இடத்துல கண்டிப்பாக இடையூறு பண்ணணும்.
நான் அவர் சொன்ன, அவர் 3 லட்சம்னு சொல்லிட்டாரு, நான் அதே ஏற்றுக்கிறேன்.
இல்லை சார், இல்லை நான் அப்போ அவர்கிட்டே கூட விவாதத்துக்கு வர தயாராக இருக்கேன்.
அது நான் உங்கள் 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 நேரம் வரும்போது சொல்லிடுங்க.
அதுக்காக தப்பான தகவலை சொல்லக்கூடாது.
உங்கள் நேரம் அவர் தப்பானா அப்பயே சொல்லிடுங்க. 3 லட்சம் பேர், 3 லட்சம் பேர்னு வச்சுங்க.
நீங்கள் அதை விட சொன்ன மோசமாக சொன்னீங்களே,
இல்லை, நான் ஒரு தோராயம் சொன்னேன், அரசாங்கம் சொன்ன கணக்கே ஒரு 3 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னேன்.
3 லட்சம் பேர்.
அதுவே ஃபேக்டு சார்.
நாற்காலி 1 லட்சம் பேருக்கு போட்டிருக்காங்க, 2 லட்சம் பேர் வந்து சுற்றி நின்று பார்த்துருக்காங்க. ரொம்ப அருமையான டேட்டா அது, பரவாயில்ல. 3 லட்சம் பேர்னு வச்சுங்க.
அப்படித்தான் வைப்பாங்க.
அப்படிதான் 3 லட்சம் பேர் வந்திருக்காங்க.
ம் சரி,
சரியா? 3 லட்சம் பேரில் கேரளாலேருந்து வந்திருக்கான், ஆந்திராலேருந்து வந்திருக்கான். இன்றைக்கி மைக்கை நீட்டில் பேசுனதில் பல பேர் கேரளாலேருந்து நான் வந்திருக்கேன், குடும்பத்தோட ரசிகர் இருக்கான், இவனுக்கெல்லாம் வாக்கு இருக்குது, அவன் இந்த தடவை வாக்கு போட்டுருவான், அதையும் வச்சுக்கோங்க. சரியா? அப்பேற்பட்ட இந்த ரசிகர் கூட்டங்கள் ஒரு 3 லட்சம் பேரும் போய் 30 லட்சம் வாக்குகளை வாங்கிடுவான், அவன் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கிறது எந்த இடத்துல இது இருக்கும்?
ஓகே.
இவன் போய் அரசியல்வாதியாக நீ பேசி என்ன கருத்துக்களை சொல்லி மக்களிடம் நான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி வாக்குகளை வாங்குவான்.
ம்
இது வரைக்கும் அவன் கிரவுண்டில் நின்று செஞ்ச வேலைகள் என்ன மக்கள் கேட்க மாட்டானா?
ம்
ஒரு சாதாரண அடிப்படை விஷயங்களுக்கு நீ போராடி இருக்கியா?
இங்கே உள்ள தெருக்கள் இருக்கிற பிரச்சனைகளுக்கு போராடி இருக்கேன்னு கேட்க மாட்டானா? உங்கள் தலைவர் இதுவரைக்கும் என்ன கருத்துக்களை சொன்னார்? 2020லேருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் என்னைக்கு குரல் கொடுத்துருக்கீங்க?
ம்
எந்த இடத்துல ஒழுங்கா ஈவன் போய் ஒரு வாக்கில் கேடராக மாறணும்.
ம்
ஒரு வாக்கில் நீங்கள் பெறப்பெறணும்னால் மக்கள் கவனத்தை ஈர்க்கணும், மக்களோட பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும், அவர்களுக்கான போராட்டங்களை நடத்தி அதற்கு தீர்வு காணணும்.
ம் ம்
அப்போ தான் நீங்கள் போய் வாக்குகளை கேட்கும் போது ஆமாம் இன்னைக்கு திமுகவோ அதிமுகவோ இன்னைக்கு வந்து கட்டமைப்பில் சரியாக இருக்குன்னா அவர் அங்கே இருக்கிற பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கான், தெரிந்தோ தெரியாமலோ அதற்காக பல விஷயங்களை அவர் செஞ்சுருக்கான்.
ம்
இத்தனை ஆண்டுகளில் செய்யாமல் இல்லை, அவன் முகம் அங்கே தெரியப்பட்டிருக்கு. தெரிந்தே சில பேர் தவறானவங்க இருந்து ஓட்டு போடுறான்.
ம்
ஏன் அப்படின்னா அவன் அறியப்பட்ட முகம் அங்கே நிற்கிறான், தெரியும் அவன் இவன் சித்தப்பன் மாமன் தப்பு பண்ணியிருக்கான், அவன் தெரிஞ்சு இத்தனை பேர் வாக்கு போடுறான்.
ம்
செந்தில் பாலாஜி ஜெயிக்கிறான்னு என்ன காரணம்? நல்லவனா போடுறாங்க, நல்லவனா போடுறாங்க. இத்தனை பேர் இன்னைக்கு ஜெயிச்சு திருப்பி திருப்பி ஜெயிக்கிறாங்களே, எதனால மக்கள் திருப்பி போடுறாங்க? நீங்க கேடரமா
இல்லை, நீங்கள் வந்து இங்கே இந்த விஜய் டாபிக்லேருந்து எங்கேயோ மாறி அங்கே நகர்ந்து
இல்லை இல்லை, நான் யதார்த்தத்தை சொல்கிறேன், நான் கலை யதார்த்தத்தை சொல்கிறேன், அவங்களோட யதார்த்தத்தை
அது அவங்க வழக்கம் தானே சார்.
அந்த மாதிரி யதார்த்தத்தில் இருக்க வேண்டும், மக்களுக்காக போராட்டணும் அப்படின்னு சொல்றேன்.
சொல்கிறேன். களத்தில் நிற்கணும். அவங்க இன்னைக்கு வந்து கட்டமைப்பு தனியாக இருக்குது, நாங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் ஜெயிக்கிறோன்னு ஒரு இடத்துல நிற்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அந்த கட்டமைப்பு உருவாக்கி பணத்தை கொண்டு போய் சேர்க்குற அளவுக்குனாவது அவங்க ஆளுங்களை வச்சுருக்காங்க உள்ள.
இந்த திட்டங்களையும் சொன்னீங்க, மக்கள் பிரச்சனைகளையும் சொன்னீங்க, இப்போ கடைசிக்கு பணத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டீங்களே, என்ன
ஆமாம், அதையும் தான் சொல்கிறேன், நான் அதையும் தான் சொல்கிறேன். இப்போ பணம் கொடுக்காம செந்தில் பாலாஜி ஜெயிச்சிருக்காரா?
புரியல. ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
நான் கேட்டுறேன், பணம் கொடுக்காம செந்தில் பாலாஜி ஜெயிச்சாரா?
ம் ம்
இன்னைக்கு அவங்க திருமங்கலம் ஃபார்முலாவில் ஆரம்பித்து இதெல்லாம் அவங்க செய்யாமல் ஜெயிச்சிருக்காங்களா?
ம்
அப்படி இல்லை, அவங்க இன்னைக்கும் அதெல்லாம் செய்கிறாங்க.
ஏங்க எல்லா கட்சியும் பணம் கொடுக்குதுங்க, திமுக மட்டுமே பணம் கொடுக்குற மாதிரி ஒரு சீனை போடுறீங்களே, அது எப்படி? அது
அதிமுகவும் கொடுக்க, அவருக்காக சொல்லிக்கிறேன், அதிமுக
இல்ல, நீங்க பட்டி தேர்தல்னு சொன்னீங்கன்னா அது புரிஞ்சிடும்.
பிஜேபி பணம் கொடுக்கலையா? எல்லா இடத்துலயும் கொடுக்குறாங்க.
பட்டி தேர்தல் அப்படின்னீங்கன்னா
ம் சரி, ரைட், ஓகே ஓகே.
என்ன அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, இது மொத்தமாக வாக்குகளாக மாறணும்னா அவர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அதை நாங்கள் இப்போதான் தொடங்கியிருக்காரு.
இங்கே மிஸ் பண்ணுறீங்க நீங்கள், அந்த களத்தில் இறங்கி வேலையை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தாவேக்காவுடைய தொண்டர்களாகட்டும் நிர்வாகட்டும் ஒரு இடத்தை அட்ரஸ் பண்ணுறதுனால மட்டும் ஒரு பிரச்சனையை சரியாக்க முடியாது.
வெறுமன வெறுமன வெறுமன
அதற்காக தன் தலைவன் என்ன செய்திருக்கிறான்ங்கிற கேள்விக்கு பதில் வேணும் அப்படின்னு சொல்கிறார்.
அவர் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னார், மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்னார் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் பேசினார். அந்த அடிப்படை பிரச்சனைக்கு விஜயனா இப்போ பேரணியில் வந்து சொன்னார், அடிப்படை பிரச்சனை கூட தீரலன்னு சொன்னார். ஆனால் அதை தாண்டி அங்கே இருக்கிற நிர்வாகி எதுவுமே செய்யலைன்னு இவருக்கு தெரியுமான்னு கேட்குறேன். இந்த கேள்வி இதே நாம் தமிழருக்கும் பொருந்தும். இதுலேருந்து நான் இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக மூவ் ஆகிறேன். அண்ணன் சொல்லும்போது சொன்னார், அங்கங்கே முகங்களை உருவாக்கியிருக்காங்க திமுகன்னு. மணச்சநல்லூர் எம்எல்ஏ யார் சார்? முகங்களை உருவாக்கியிருக்கார் இல்லையா? அப்போ அந்த எம்எல்ஏ யார் பேருன்னு தெரியுமா?
நீங்க குறுநில மன்னர் கேட்டா நான் சொல்லிடுவேன்.
தெரியாது. அதான் இல்லை, அந்த மாதிரி எல்லா தொகுதிக்குமே எந்த கட்சியுமே கிடையாது.
இல்லை சார், வேண்டாம். ம்
இதே திமுக அதிமுகக்கும் கிடையாது. அதுதான் பாயிண்ட். அவங்களும் வந்து ஸ்டாலினோட இப்போ ஸ்டாலின் தான் வராருன்னு தான் சொல்கிறாங்க. எங்கேயுமே வந்து ஒவ்வொரு முகமும் எங்கள் எம்எல்ஏ பார்த்து
இல்லை, அந்த தொகுதியில் அறியப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா?
சரி, இவங்க இதே திமுகவும் அதிமுகவும் இல்லை sir.
இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்கிறாரு. இப்போ திரு SP Velumani அவர்கள் இருக்கிறாருன்னா தொண்டாமுத்தூரில் அவரை அறிந்தவர்கள் இருக்க அந்த மாதிரி.
Correct sir. SP வேலுமணி கட்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்எல்ஏ ஆகும்போது அவர் தெரிஞ்ச முகமா அப்படின்னு இருக்கு.
ம்
அந்த பாயிண்ட்லேருந்து யோசிக்கணும். அவர் முத முதல்ல எம்எல்ஏ ஆயிருப்பார் இல்லையா, எப்போயோ ஒரு தடவை ஆயிருப்பார்ல, அப்போ அவர் முகம் எந்த அளவுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு இருக்கிறத வச்சு நம்ம பேசுகிறோம்.
சரி, ஓகே ஓகே.
அன்னைக்கு என்ன ஆரம்பிக்கும் போது என்னென்னு இருக்குது.
ம்
அவர் தெளிவாக சொல்லிட்டார், 234 தொகுதி என் முகம் தான் அப்படின்ட்டு.
சரி.
அவர் முகத்துக்கும் ஓட்டு வரப்போது அங்கங்கே கட்சி நிர்வாகிகள் நிற்கிற இடத்துல அவங்க செஞ்ச தொண்டுக்கும் வாக்களிக்க போகிறாங்க.
ம்
அவங்க தொண்டு செய்யாமல் இல்லை, தொண்டு செய்யலைன்னு இவங்க சிரமப்படுத்துறாங்க.
ம்
நியூஸ் மீடியாவில் வரலன்றதுக்காக அவங்க எதுவுமே செய்யலைன்றது அர்த்தம் கிடையாது.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு உணவு
தலைவரே இப்போ தான் வர்றாரு.
ம்
ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாம் தொண்டு செஞ்சிட்டு இருக்கான்னு சொல்கிறதுல இது என்ன நியாயம் இருக்குது?
ம் இல்லை, அப்படி தொண்டு செஞ்சிட்டு இருக்கவங்களே அவங்க இந்த தலைவரை எடுத்திருக்காங்களா?
தொண்டு. ஆனால் ஆமாங்க, உங்களை மாதிரி வந்து திரள் நிதியில காசு வாங்கிட்டு 2 லட்சம் வீட்டு வாடகை கட்டுற தலைவர் எங்கள் தலைவர் கிடையாது. அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஓகேங்களா? திரள் நிதியில காசு வாங்கிட்டு ஃபார்ச்சுனர் கார் வாங்குறது 2 லட்சம் வீடு வாடகை கட்டுற
போதுங்க, உங்களுக்கு நிறைய பதில் சொல்லிட்டேன் நான். போதும், நான் உங்களுக்கு நிறைய பதில் சொல்லிட்டேன். அதை தாண்டி வேற வாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, அதையே திருப்பி திருப்பி.
இல்லைங்க. நீங்கள் வர விஷயத்துக்கு தான் நானும் வர முடியும்.
சரி, ரைட்.
நீ எங்கே போறீங்களோ நான் அங்கே தான் வரேன்.
நீங்கள் பேச முடியும். ஷோ
நான் என்ன சொல்கிறேன்னா சார், இவங்கெல்லாம் வந்து ரசிகர்கள் அப்படின்னு சொல்றது வந்த மக்கள் இத்தனை காலமாக ஓட்டு போட்ட அதே மக்களை தான் இவங்க இப்போ சிரமப்படுத்துறாங்க. இவர் சொல்கிற 3 லட்சம் பேர், நீங்கள் சொல்கிற 3 லட்சம் 1 லட்சம் தான் மாநாட்டுக்கு வந்தாங்கன்னா 140 ஏக்கரா மாநாட்டோட வேலி மட்டும். ஒரு ஏக்கராக்கு எத்தனை இது இருக்குன்னு நான் வந்து டீட்டெயிலாக அதை பற்றி பேசணும்னா பேசலாம். ஒரு ஏக்கராக்கு 10,000 பேர் நிற்கலாம். 140 ஏக்கராக்கு எத்தனை பேருன்னு சொல்லிக்கோங்க. நான் எப்படி 10,000 பேர் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ட்ரோன் வியூவில் பார்த்தீங்க, வெறும் தலை தான் தெரிஞ்சது. ஒரு மனுஷன் அந்த மாதிரி நிற்கிறதுக்கு 2 சதுரடி போதும்.
அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திடல், அவர் ரேம்ப் வாக் போட்டது 1 கிலோமீட்டர், சுற்றி இருக்கக்கூடிய சேர் போட்டது, இதெல்லாம் கணக்கு பார்க்கணும்.
அது 40 ஏக்கரா கழிச்சுக்கோங்க சார். ஒரு 40 ஏக்கரா கழிச்சுக்கோங்க சார்.
இல்லை, இப்படி இப்படி இப்படிலாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எந்த இடத்துலையுமே
40 ஏக்கரா கழிச்சுக்கோங்க சார். அதுக்கு
14 லட்சமா?
தோரம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னது ஒரு 3 லட்சம். நீங்கள் சொல்கிற உங்கள் கணக்குப்படி வந்தாலுமே கூட அத்தனையும் வாக்காளர்களாக மாறுவாங்கன்னா கேள்வி.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், காலையிலேருந்து சாயங்காலம் அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க, ஜனங்க உட்காந்துருக்காங்க, அவங்க வாக்காளராக மாற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்னு கேட்குறேன்.
அது வந்து பாயிண்ட் நம்பர்ஸ் இல்லை. ம்
சும்மா வந்து லைக் என்ன சொல்றது, உட்காந்துருக்கவங்க அவங்க மட்டும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்
இதை வந்து நான் ஏற்கனவே வேற இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு 40 வயசு நபர் வந்து அவர் பார்த்த விஷயத்த போயிட்டு அவர் மனைவிட்ட ஷேர் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் ஒரு 20 வயசு இளைஞர் வந்து அதை பார்த்த விஷயத்த ஊரெல்லாம் சொல்லுவாப்புல, சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாப்புல, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுவாப்புல, வீட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாப்புல, அவங்க கூட பிறந்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ்.
சோசியல் மீடியாவிலே இருந்துகிட்டே இருந்தால் எப்போது களத்துக்கு வரங்கிற ஒரு கேள்வி வருமா?
இல்லைங்க, இன்னைக்கு
அதுதான் அடிப்படையான கேள்வி.
இவங்க சொல்லக்கூடிய களை வந்து மக்களுக்கான பணின்னு சொல்கிறோம். மக்களுக்கான பணி நடந்துன்னு தான் இருக்குது, நடக்காமல் கிடையாது. அதுக்குன்ட்டு எல்லா விஷயமான ஒரு பூத் கமிட்டின்னு ஒன்று ஆரம்பித்து அதுக்கு மக்களோட குறைகள் கேட்கறதுக்குன்னு சர்வே ஃபார்ம்ஸ் தனியாக கொடுத்து அங்கங்கே இருக்க பகுதி மக்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே வந்து சோஷியல் மீடியா நோக்கி பிரச்சாரங்களுக்கு மூவ் ஆகுதுன்ற. இன்னைக்கு நீங்கள் சொன்னார், இன்னைக்கு 50,000 பேர் வந்து இல்லை சார், நான் ஒரே நான் சொல்லிடுறேன் பாயிண்ட் கம்ப்ளீட்.
இல்லை, முரணா தெரியலையா திரு லோகேஷ்? முரணா தெரியல லோகேஷ். இப்போ நீங்கள்
இன்னைக்கு 50,000 பேர் நேரில் வந்தார் சொன்னார், அதை ஜாஸ்தியாக கூட இருக்கட்டும், அவர் சொன்ன கணக்குக்கே வச்சுக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் வந்து அதை நேரில் ஆன்லைனில் பார்க்கறது ட்ரை பண்ணாங்க அப்படின்னு இருக்குது.
ம்
இது இன்னைக்கு மட்டும் தான் பார்ப்பாங்கன்னா தினம் தினம் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் பார்ப்பாங்க. இப்போ இன்னைக்கு அன்னைக்கு இருந்த மாதிரி எல்லாரும் நடக்கிற இடத்துக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும்னு இல்லைன்ற அந்த களம் தாண்டி போயிட்டோம். ஒரே இடத்துல பேசின விஷயத்தை திருப்பி திருப்பி இன்னைக்கு எடப்பாடியார் பிரச்சாரத்துக்கு போகும்போது
மக்களை வாக்கு கேட்க ஓட்டு கேட்கறதுக்கு போகாமே சோசியல் மீடியாவில் ப்ரொபகண்டா பண்ணி ஜெயிச்சிட முடியுமா?
இல்லை, ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு, கலர் ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்குன்னு நான் வந்து அங்கே மூவ் ஆயிட்டோம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லலை, ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து இன்னைக்கு நேற்று ஆகலை, இது america வில் ஆரம்பிச்சது. அப்புறம் 2014ல் 2000 இல்லை நான் வரேன், let me நான் என்னை கம்ப்ளீட் பண்ணுவேன் சார்.
அதே america விலையுமே வந்து அவங்க போய் நிற்கிறனா கூட மக்கள்கிட்ட தான் போய் நிற்கிற கேட்க வேண்டிய சூழல் இருக்குது. ரெண்டு பேருக்கு ஓப்பனாக முன்னாடி நின்று எல்லாம் ரெண்டு பேர் பேசத்தான் செய்யும்.
அது
பிரசிடென்டியல் கேண்டிடேஷனுக்கே அந்த மாதிரி இருக்காங்க.
இருக்கே, ஆனால் இங்கே அது மாதிரிலாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், அந்த ஷிஃப்ட் வந்துகிட்டு இருக்கு, மூவ் ஆகிட்டு போயிட்டு இருக்கணும். 2014 மோடி சார் பண்ணதா இருக்கட்டும், இங்கே 2016லேருந்து dmk பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கதா இருக்கட்டும், அந்த ஷிஃப்ட் எதுக்காக அவ்வளோ சோஷியல் மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எதுக்கு அந்த பொலிட்டிக்கல் இது செனரியோ பிரச்சாரம் அதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
Right right right.